Congress கட்சியின் சார்பில் சந்திரசேகரன். இப்போ நம்முடைய ராமகிருஷ்ணன் சார் வந்து ஒரு கருத்தை ரொம்ப தெளிவாக சொன்னாங்க. அமெரிக்காவினுடைய போக்கை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை, நாம் நாமாக இருக்க வேண்டும். திரு ராம்கி சொன்னாங்க, எல்லோரும் என்னிடத்துல வந்து உட்காருங்க, நான் பெரியனன் மனப்பான்மையில் அந்த காலத்தில் ஜமீன்தாரிய முறைப்படித்தான் இன்றைக்கு நடந்து கொண்டு அவருடைய பேச்சு உடல் மொழியெல்லாம் அப்படி தான் இருக்கிறது. நான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறனால என்ன அதை கேட்குறேன், அந்த பேச்சு ஸ்டைலே அப்படி தான் இருக்கு.
இல்லை, அவர் வந்து he is a businessman. Trump is a businessman. நீங்கள் அவர் வருவதற்கு முன்பே எதிர்பார்த்தது தான், அவர் வந்தால் இப்படி நடக்கும்ன்ற எதிர்பார்ப்புகள் இருந்தது. ஆனால் இவ்வளவு தடாலடியாக இப்படி செய்வார்ன்றது எதிர்பார்க்கல. அதிகபட்சமாக தெரிகிறதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்று வந்து america என்பது முத முதல்ல பெட்ரோல் கார் உற்பத்தி பண்ணது america தான். இன்றைக்கு அங்கே பெட்ரோல் கார் அதிகமாக உற்பத்தி செய்யப்படுகிறதா அப்படின்னு கேட்டால் இல்லை இல்லை.
இன்றைக்கி வேறு பயன்பாட்டில் போயிடும்,
அதே மாதிரி முதல்ல மின்சார கார் உற்பத்தி பண்ணது america தான்.
எல்லாமே
இல்லை, அதான் அது மாதிரி சொல்கிறேன். அது மாதிரி நீங்கள் டிரான்சிஸ்டர்கள் எடுத்துக்கோங்க, மைக்ரோ ப்ராசஸர் எடுத்துக்கோங்க, எல்லாமே அங்கே தான் ப்ரா உற்பத்தி செஞ்சாங்க. ஆனால் அங்கே உற்பத்தி செலவு என்பது மிக அதிகம். மேன் பவர்லேருந்து உற்பத்தி செலவுலேருந்து எல்லாமே அதிகம். அது உற்பத்தி செய்யக்கூடிய நாடாக இல்லை. நீங்கள் இன்றைக்கு வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்து அங்கு வியாபாரம் செய்வதை விட அங்கு உற்பத்தி செய்தால் செலவு அதிகமாகும்.
ரொம்ப அதிகமாக இருக்கும்.
நீங்கள் அதை எதிர்பார்த்து அவர் செய்வது என்பது இன்றைக்கி வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செய்கிறதுக்கான வரிகளை அதிக அதிகப்படுத்தினா உள்நாட்டு உற்பத்தி அதிகமாகும்னு அவர் நினைக்கிறார். ஆனால் அது தவறாக முடியும். இன்றைக்கு ஒரே நாளில் முடிந்திருக்கிறது.
தவறாகத்தான் முடிஞ்சிருக்கு.
சொன்ன மாதிரி இல்லை, இப்பொழுதே முடிஞ்சிருக்கு.
இப்போ ஒரு நம்ம மெதுவாக பேசுவோம். இந்த நாலு மாசத்துல ஜனவரி பத்தொம்போது, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், அதுக்கு முன்னாடியே ஆரம்பித்த அமெரிக்காவில் பத்து ட்ரில்லியன் டாலர் அமெரிக்காவினுடைய ஷேர் மார்க்கெட் வந்து ஒட்டுமொத்தமாக தொள்ளாயிரம் லட்சம் கோடி இழப்பீடு. இப்போ ஒரே நாளில் நூற்றி எழுபத்தி ஆறு லட்சம் கோடி லாஸ் ஆயிருக்கு.
இன்றைக்குங்க இல்லை, இன்றைக்கு எழுநூற்றி எழுபது லட்சம் கோடி இன்றைக்கு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு சொன்னது ஒன்பது ட்ரில்லியன் டாலர். இன்றைக்கு இன்றைக்கு பங்கு ஒன்பது ட்ரில்லியன் ஒன்பது ட்ரில்லியன் டாலர் ஐந்து பர்சன்ட் ஐந்து பர்சன்ட் சொல்கிறாங்க.
அதான் ஒன்பது ட்ரில்லியன், நான் பத்து ட்ரில்லியனுங்கிற எல்லாம் ஒன்று தானே. எட் எட்டா ஒரு
இன்னைக்கு பங்கு சந்தையில் முதலீட்டாளர்களுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கின்றாங்க ஒரே நாளில். அதனால் அந்த சரிவை சந்திக்கிறத போது அவர் ராமகிருஷ்ணன் சார் சொன்ன மாதிரி இதை கண்டிப்பாக மறுபடியும் ரிவர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ட்ரம்ப் முடிவு வந்து எப்பொழுதும் ரொம்ப நிரந்தரமாக இருக்கும் அப்படி. ஏன்னா முதல் நாள் இருபத்தி ஏழு வெள்ளை மாளிகை ஒன்று சொல்லுது, இவர் ஒன்று சொல்கிறார். அது மாதிரியான ஒரு முன்னுக்கு பின் முரணான அறிவிப்புகள்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்தியாவின் நிலை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, india எப்பொழுதுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா அணிசேரா கொள்கை நம்மளுது. எங்கு வேண்டுமானாலும் இன்றைக்கு உக்ரைனோட வாங்குகிறோம். நம்ம உக்ரைன் ரஷ்யா வார் இருக்கிறப்ப ரஷ்யாவில் வாங்கக்கூடாதுன்னு சொன்ன பிறகும் நம்ம அங்கே பர்ச்சேஸ் பண்ணுறோம், ஆயில் பர்ச்சேஸ் பண்ணுறோம். ஆனாலும் அதை வந்து நீங்கள் யாரும் தடுக்க முடியலைன்னு சொன்னால் நம்மளுடைய கொள்கை அது, நம்மளுடைய பாதை அது. அதனால் யாரும் தடுக்கவும் முடியாது, சேர மாட்டோம்.
எங்க நம்ம எந்த பக்கமும் சேர மாட்டோம்.
ஆனால் மோடி ட்ரம்ப் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, மோடி அவர்களுடைய ஆட்சிக்கு பிறகு america சார்பு நிலை அதிகமாக எடுக்கப்பட்டு விட்டதோன்ற ஒரு எண்ணமும் தோற்றமும் இருக்குன்றதங்க ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
இல்லை, காங்கிரஸும் அந்த சார்புல தான் இருந்துச்சு.
இல்லை, america சார்பு என்பது இல்லை. எப்பொழுதுமே ரஷ்யாவை சார்ந்து தான் நம்ம இருந்திருக்கோம். நம்ம அதிகபட்சமாக
ஒரே ஒரு சின்ன குறுக்கீடு, மன்மோகன் சிங்கினுடைய முதலாவது கட்டத்தில் ஈரான்லேருந்து நீங்கள் வாங்கக்கூடாதுன்னு america அன்றைக்கு அழுத்தம் கொடுக்கும்போது மன்மோகன் சிங் அதை ஏற்றுக்கொண்டு நாற்பத்தஞ்சு டாலருக்கு நான் ஏற்கனவே இதே அறையில் சொல்லியிருக்கேன்.
இல்லை, அதை அதை அது இல்லை இதை கொடுத்துருக்கீங்க.
ஆ இதே அரக்கத்தில்
ஆனால் அது அதே சார்பு கிடையாதுன்னு சொல்கிறேன் நான். நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தை பார்க்கணும். நீங்கள் ப பல நேரங்களில் கிவ் அண்ட் டேக் பாலிசி இருக்கும்.
ஆமாம், அது இருந்து தான் ஆகணும், இருந்து தான் ஆகணும்.
நீங்கள் எல்லா நாடுகளோடையும் இருக்கிறது, நம்மளோட இருக்கு இருக்கிறது. ஆனால் ஒரு பிரதமர் மோடி அவர்கள் வந்து நீங்கள் நம்ம நம்முடைய பிரதமர் போய் இன்னொரு நாட்டு அதிபருக்காக வாக்கு கேட்டதுன்றது ஒரே ஒரே பிரதமர் மோடி தான்.
அது டைரக்டாக கேட்கலையே,
ஆப்கி பார் சார், ஆப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார்னா என்ன? டைரக்டாக கேட்கல என்ன அப்புறம் என்ன? ஆப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார்னா என்ன அர்த்தம்னு நீங்கள் சொல்லுங்கள்.
அது கரெக்ட்.
அப்புறம் நேரடியாக சென்றே வாக்கு கேட்டது நம்ம பிரதமர் தான். அதுதான் நண்பர்னு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ஆனால் நண்பர் என்று சொல்லும் ட்ரம்ப்பு நீங்கள் அது கூட இல்லை, நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி india பணிந்து போனது நிறையா.
நண்பர்னா குறைக்கணும்னா இருபத்தாறு பர்சன்ட்ல போட்டு வச்சிருக்காரு. ஆ
நீங்கள் கடந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா பீகாருக்கான பட்ஜெட், ஆந்திராக்கான பட்ஜெட்னு சொன்னோம்ல, அமெரிக்காவுக்கான பட்ஜெட்டாகவும் இருந்தது. நிறைய அதில் அமெரிக்காவுக்கு சாதகமான விஷயங்கள்லாம் பண்ணாங்க. ஹார்லி டேவிஷனுக்காக அந்த இது குறைக்கப்பட்டது, வரி குறைக்கப்பட்டது, வரி குறைக்கப்பட்டது
ப்ரோ us அதை நான் இங்கேயே சொன்னேன். ஆமாம், அது அந்த இனி அமெரிக்காவினுடைய வாகனங்கள் இந்திய சந்தையில் வரும்னு நான் சொல்லியிருந்தேன் இந்த பட்ஜெட்டில்.
வரும் வரும் பட்ஜெட்டில். அதே இது வந்து உங்களுக்கு அதையெல்லாம் குறைக்கப்பட்டது. அது மாதிரி போயிட்டு வந்த பிறகு போர்பன் விஸ்கிக்கு வந்து ஐம்பது பர்சன்ட் வரி குறைக்கப்பட்டது, அமெரிக்காவின் விஸ்கிக்கு குறைக்கப்பட்டது. அப்படி வரிகளெல்லாம் நம்ம குறைச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனாலும் அவர்கள் அதிகப்படுத்தினாங்க. நீங்கள் எல்லா நாடும் பார்த்தீங்கன்னா america மற்ற சின்ன நாடுகள் கூட எல்லாமே வரி போட்ட உடனே ரிட்டர்ன் வரி அதிகமாக போட்டாங்க எல்லா நாடும். இன்னைக்கு சீனா கூட அதிகரித்து இருக்கிறது அவர்களுக்கான.
நாம மௌனியாக இருக்கோம், நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்,
ஆனால் நாம் அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறோம், அது குறைத்தும் இருக்கிறோம்.
வேடிக்கை இல்லை. அது ஒரு இல்லை,
அவர்களோட வேண்டுகோளுக்கு முன்பே நம்ம குறைக்கிறோன்ற அவர்களுக்கான வரியை குறைச்சிருக்கோம். இது ஒன்று. இரண்டாவது, மோடி அவர்கள் பிரதமராக அவர் அங்கு போகும் பொழுது என்ன அவர் நண்பர் என்று சொல்கிறார் எல்லாம் சொல்கிறோம். ஆனால் அங்கிருந்து டிபோர்ட் பண்ணுறாங்க, நம்முடைய கை காலெல்லாம் விலங்கு போட்டு டிபோர்ட் பண்ணுறாங்க. அது பற்றி எந்த ஒரு வார்த்தையும் இல்லை. america இந்தியாவை அவமானப்படுத்துகிறது. ஆனாலும் எந்த ரெட்டாலியேஷனும் இல்லை. நீங்கள் ரெட்டாலியேஷன்னா நீங்கள் இப்போ பெருசாக சண்டைக்கு போகணும், வேறு ஏதாவது ஒன்று சொல்லணும் கிடையாது. ஆனால் ஏதாவது ஒரு கருத்து தெரிவிக்கணுமா இல்லையா? நீங்கள் ஒரு மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சியில் நீங்கள் சொல்கிறீங்க, இதை சொல்கிறீங்க, ஈரான் விஷயத்தை சொல்லி பணிந்து போகிறேன்னு சொல்கிறீங்க.
சொல்லணும் சொல்லணும் சொல்லணும். ஆமாம், அது நடந்ததான்.
ஒரு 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 துணை தூதர் தேவயானி கோபர்கடே வந்து அங்கே ஒரு அவருடைய வேலை பணியாளுக்கு சம்பந்தமாக ஒரு இஷ்யூ வர்றப்ப அரெஸ்ட் பண்ணுறாங்க. பண்ண உடனே இங்கே என்ன பண்ணார் அவர்? வேற எதுவும் செய்யலை.
ஆமாம் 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 ஆமாம்.
இங்கே இருக்கிற அமெரிக்க தூதரகத்துக்கு, டெல்லியில் இருக்கிற அமெரிக்க தூதரகத்துக்கான பாதுகாப்பை விலக்கி கொள்கிறோன்னு சொன்னார். எல்லாத்தையும் விலக்கிட்டார்.
சரி சரி
உடனே பாதுகாப்பை விலக்கிக்கிட்டார். உடனே அங்கே இருக்கிற அந்த அந்த அரெஸ்ட் பண்ணவங்களை விடுதலை பண்ணாங்க. ஆக நம்ம எதிர்வினை ஆற்ற வேண்டும்னு சொல்கிறேன். நீங்கள் ஒரு வினை ஆற்றுறாங்க அவங்க அப்படின்னு சொன்னால் india என்ன செய்கிறது அப்படிங்கிற கேள்வி இருக்கா இல்லையா?
சரி.
நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறோன்னு சொல்கிறீங்க, எல்லா நாடும் வெளிப்படையாக அறிவிக்குது. இது மாதிரி டிபோர்ட் பண்ணுறதுக்கு மெக்சிகோ சொல்கிறாரு, என்னோட விமானத்தை அனுப்புறேன்னு சொல்றாரு.
சார், இற இறங்காமையே அப்படியே அனுப்பி விட்டாங்க சார்.
ஆமா, நாங்க முடியாதுன்னு திருப்பி அனுப்பிச்சாரு, ஃப்ளைட்டை திருப்பி அனுப்பிச்சாரு.
இறங்கவே இல்லை, இறக்க முடியான்ட்டான் போயா.
அனுப்பிச்சிட்டு என்னோட என்னோட அதிபர் விமானத்தை அனுப்புறேன்னு சொல்றாரு சார் அவரு.
அவன் நடந்துச்சு இல்லை, இப்போதான் நடந்துச்சு. வேற என்ன
நான் இது பண்றதுக்கு எங்க நாட்டு மக்களை வந்து நீ அவமானப்படுத்தி அனுப்புறதுக்கு நீ யாருன்னு கேட்கறாரு. ஒரு சின்ன நாடு கேட்டுச்சு, ஆனா india என்ன செஞ்சுன்றது தான் கேள்வி இங்க. ஆக நீங்க எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கிறோம் என்ற மனநிலையில america இருக்கிறதோ அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
சார்?
அந்த இதில் நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, america வந்து இந்தியாவுடைய ஆடை ஏற்றுமதி அமெரிக்காவுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு பர்சன்ட் நம்ம இந்தியாவிலேருந்து ஏற்றுமதி செய்கிறோம்னு சொல்கிறாங்க. கடந்த கடந்த ஒரு இதில் பார்த்தீங்கன்னா கடந்த ஜவுளி ஏற்று ஜவுளித்துறையில் மருத்துவத்துறையில் ரெண்டுலேயும் நன்மை வரும்னு ஒரு தாக்கம் இருக்குது.
சரி, இல்லை நான் அதைத்தான் நூற்றி மு நூற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூ இருபத்தி நாலு என்கிட்ட இல்லை, இருபத்தி மூன்று அதுக்கப்புறம் வந்து நமக்கு மொத்த ட்ரேடு வந்து நூற்றி பத்தொம்போது பில்லியன் us டாலர்.
ஆமாம் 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 ஏற்றுமதி இறக்குமதி எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது.
அது அதை பேசிக்கிட்டேன். அதில் வந்து அலுமினியம் இருக்குது, ஓர் இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி ஆயத்த ஆடைகள் இருக்குது, பருத்தி இருக்குது, எலக்ட்ரானிக்ஸ் கூட்ஸ் இருக்குது, ஃபார்மசிட்டிக்கல் ஐட்டம் நிறைய மருந்து சாமான்கள் இருக்குது அதிகபட்சம்.
ஆமாம் ஆமாம் அதில் ஜவுளி தான் வந்து மூணு லட்சம் கோடி நம்ம அதிகபட்சமாக ஏற்றுமதி செய்கிறோன்றது தான் இருக்கிறது, அதில் இருக்கிறது.
சரி,
அந்த இதை வந்து எந்த அளவிற்கு இந்தியாவை பாதிக்க போகிறது என்ற ஒரு கேள்விக்குறியும் இருக்குது.
இப்போ நாம்
ஏன்னா இருபத்தாறு பர்சன்ட் போடுறப்ப அந்த செலவு அதிகமாகுது.
சார் சார் ராமகிருஷ்ணன் சார் ரொம்ப அமெரிக்காவை பற்றியே பேசாதப்பா, நம்ம பிரச்சனை நம்ம பேசு. அவர் இன்னைக்கு ஒன்று சொல்லுவார், நாளைக்கு ஒன்று சொல்லுவார். மேக் america கிரேட் அகைன் அப்படின்னு சொல்கிறாரு. ட்ரில் பேபி ட்ரில் ரெண்டு ஸ்லோகத்தை நாலு மூணு மாதத்துல சொல்லியிருக்காரு. Drill baby drill, make America great again, Sabka Saath Sabka Vikas Sabka Vishwas.
நம்மளும் தான் சொல்கிறோமே, அதே மாதிரி நிறையா சொல்கிறோமே, இங்கேயும் தான் நிறையா சொல்கிறோமே.
நம்ம அதை என்ன சொல்லுங்க. அது ராமகிருஷ்ணன் சார் சொன்ன
சப்கா சா சப்கா விசாக்கு, இது make in India, made in India, skill India எல்லாம் தான் சொல்லிட்டு இருக்கோம்ல.
drill baby drill அப்படிங்கிறாரு. எடு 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 எடுத்து கீழே போட்டு ஆயில் எடுத்துக்கிட்டு அது சொல்றாரு.
இவர்கிட்டேருந்து தான் ஸ்லோகன் எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறாரு, மோடி அவர்கள்ட்டேருந்து தான் ஸ்லோகன்.
ஓ, மோடிட்டே சொல்லு சார்.
ஆ ஆமாம், அதனால தான் எடுத்திருப்பாரு எடுத்திருப்பாரு.
நீங்க லாஸ்ட் கருத்து,
அதாவது அவர் சொன்னார், ராம்ஜி சொன்னார், அதாவது நேரு இந்திரா காந்தி இவர்களுடைய பாலிசியை தான் எடுத்திருக்காங்க வெளியுறவு கொள்கைன்னாங்க. அது வந்து இவர்களுக்கு சாதகமான உள்ள சில விஷயங்களை மட்டும் எடுத்திருக்காரே தவிர, மோடி அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, நேருவோ இந்திரா காந்தியோ மற்றவர்களோ என்ன பண்ணாங்கன்னா இந்தியாவை முன்னிறுத்தி தான் வெளியுறவு கொள்கையை வகுத்தாங்க. இவர் வந்து மோடியை முன்னிறுத்தி வெளியுறவு கொள் வெளியுறவு கொள்கை இருக்கிறதோ என்ற கேள்விக்குறி இப்போ இருக்கின்றது தான் நான் பார்க்குறேன்.
நீங்க காங்கிரஸ் சார்பா பேசக்கூடாது,
நான் காங்கிரஸ் சார்பாகவே பேசலை. ஏங்க எல்லாரும் சார் தேசத்துக்கு தான் சார் பேசுகிறோம்.
தேசத்தை.
என்ன நீங்கள் ஒரு ராம ராமகிருஷ்ணன் சார் சொன்ன மாதிரி தான் நீங்கள் நான் என்ன பாருங்க எங்களை பாருங்க தேசத்தை பாருங்கன்னு சொல்கிற மாதிரி இவர் மோடி அவர்கள் போகிறாரு. எல்லாரும் வரி விதிப்பை பற்றியும் அதிகமான டேரிஃப் போடுறதை பற்றியும் ரெசிப்ரோக்கல் டேரிஃபை பற்றியும் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார்,
ஆனால் இங்கே போய் என்ன சொல்லியிருக்காரு அவர், இவர் என்ன சொல்றாரு, ட்ரம்ப் என்ன சொல்றாரு, அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு இலக்கு நிர்ணயிச்சுட்டு வந்திருக்காங்க. என்ன, ஐநூறு மில்லியன் டாலர், ஐநூறு பில்லியன் டாலர், அதாவது நாற்பத்தி மூன்று லட்சம் கோடிக்கு அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு வர்த்தகம்
அதாவது ரெண்டாயிரத்தி இன்னைக்கு நம்ம பில்லியன் நூத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி முப்பதுல ஐநூறு பில்லியன்,
பில்லியன் டாலர். அது மட்டும் அல்ல, எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானம், போர் விமானம் வாங்குறதுக்கு தலையில கட்டியாச்சு, அவர் வாங்குறதுக்கு ஒப்பந்தம் போட்டாச்சு, ஒப்பந்தம் போட்டு வந்திருக்காங்க ஒப்பந்தம் போட்டு வந்திருக்காங்க.
ம் ஆயிரம் கோடி. ம் ம்
அதே மாதிரி எண்ணெய் எரிவாயு இங்க வாங்கணுன்ற கண்டிஷன் போட்டிருக்காங்க. இதுல எல்லாம் இந்தியாவுடைய பதில் என்னன்னு தெரியணுமா வேண்டாமா?
சரி,
நம்முடைய சுயசார்பு தற்சார்பு ஏதோ ஒன்று சொல்கிறீங்க. ஆனால் நம்ம என்ன எங்கிருந்து வாங்குறோம்? ப்ரைஸ் கம்மியாக இங்கே ரஷ்யாட்டேருந்தும் ஈரான்ட்டேருந்தும் மற்றவர்களிடமிருந்தும் வாங்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நீங்கள் அமெரிக்காலேருந்து வாங்கினீங்கன்னா எவ்வளோ ப்ரைஸுக்கு அவங்க கிடைக்கும்? அதிகமாக தானே வாங்க முடியும். எப்படியா இருந்தாலும்
அதோட நம்ம Su thirty five S U thirty five வாங்கிடலாமா?
வாங்கி
நான் படித்து பார்த்தேன், எஃப் தேர்ட்டி ஃபைவ் விட எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ்ல அதிகபட்சமான ஸ்கில் இருக்குது.
இருக்கு. பாது அதிக பாது இல்லை இல்லைங்க, இது கோளாறான விமானங்க.
நீங்கள் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இது பற்றி பல குறைபாடுகளை எலான் மஸ்கே போட்டிருக்காரு.
ஆமாம் சார்.
எஃப் தேர்ட்டி ஃபைவ் பற்றி குறைபாடுகளை எலான் மஸ்கே ட்விட்டரில் போட்டிருக்காரு.
இப்போ ஈரானில் நூறு எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் வந்து இம்போர்ட் பண்ணிட்டாங்க.
நீங்கள் அதுக்கு ஒப்பந்தம் போட்டு வந்திருக்கீங்க, அதை பற்றி நீங்கள் ஏன் வாய் திறக்கல? அதாவது நீங்கள் டேரிஃபை பற்றி இதை பற்றிலாம் பேசிக்கிட்டு இருக்கோம். எல்லா நாடுகளும் ரிட்டாலியேட் பண்ணுது, பல பிரச்சனைகளை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஏன் பிரதமரோ அல்லது மீட் பண்ணிட்டு வந்திருக்காருல்ல, அதை பற்றி பிரதமர் பேசணும்ல. பார்லிமெண்ட் நடந்துச்சு, அதில் விளக்கம் சொல்லணும்ல.
சரி
அவருக்கு பல வேலைகள் இருக்கு. அதை தவிர பார்லிமெண்ட்ல இந்த பிரச்சனைகள் எல்லாம் பேசுவதற்கு பதிலாக வேறு எதையோ பற்றி வக்ஃப் போர்டு சட்டம், வேறு சட்டங்கள், இதை திட்டங்கள் எல்லாத்தையும் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு நிதியை குறைக்கிறது, இந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்கறத தான் பார்க்குறாங்களே தவிர இந்திய நாட்டுக்காக பேசுங்கன்னு சொல்றீங்கல்ல, அதற்காக பிரதமர் பேசணுன்றதான் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோங்க.
சரி சரி சரி.
அவர் பேச வேண்டும் பிரதமர்.